வணக்கம் மக்களே, தமிழ்நாடு அரசு கலெக்டர் ஆபீஸ் மூலம் புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 8th, 10th இல்லை ஏதாவது டிகிரி இல்லை டிப்ளமோ, பிஇ முடிச்சிருக்கணும். சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து 18,800 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கட்டணம் கிடையாது. வயது வரம்பு 18லேருந்து 45 கிலோ உங்களுக்கு இருக்கணும். உங்கள் ஊர்லேயே வேலை. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20/11/2024 இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்கு. ஸோ நீங்கள் ஈவினிங், மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காம வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோ கீழ ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் என்ன டைப்பு, என்ன வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு போனீங்கன்னா என்னென்ன வேகன்சிலாம் இருக்குன்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ஸ்வைப் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு பேஜஸ் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத இதை ரீட் பண்ணி பாருங்கள். இவங்க கேட்கக்கூடியதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த ஃபார்ம் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரியல, ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணிக்காங்க.